இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 18-20 வசனங்கள். பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த காலத்தில் நமக்கு என்ன சம்பவித்திருந்தாலும் அவை நம்முடைய எதிர்காலத்தை முடிவு செய்ய போவதில்லை. மனிதர்கள் நமக்கு செய்ய முயற்சித்தவை என்னவாக இருந்தாலும் தேவன் நிச்சயமாக அதை நன்மையாக மாற்றுவார். யோசேப்பின் சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். தேவனோ அவனுக்கு நன்மையாக மாற்றினார். அவனை எகிப்தில் அடிமையாக விற்று போட்டதின் மூலமாக அவனை அழிக்க அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். ஆனால் முடிவில் யோசேப்பு பார்வோனுக்கு அடுத்தபடியான அதிகாரம் உள்ளவனானான். மேலும் தன் சொந்த குடும்பத்தையும் ஆயிரக்கணக்கான மக்களையும் காப்பாற்றுவதற்கு தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவியாக மாற்றப்பட்டான். நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை சில வேளைகளில் நாம் மறந்து போகின்றோம். யோசேப்பு தனக்கு சம்பவித்த எல்லா காரியங்களின் மத்தியிலும் அவன் தன்னுடைய கண்களை தேவன் மீது மட்டும் வைத்திருந்தான். அவன் நொடிந்து போய் முறுமுறுத்து கர்த்தர் மேல் குற்றம் சாட்டி கொண்டிருக்கவில்லை. தன்னுடைய சொந்த சகோதரர்கள் உட்பட எல்லாரும் அவனுக்கு தீமை செய்த போதும் அவன் கசப்புக்கும் பழிவாங்கும் உணர்ச்சிக்கும் தன் உள்ளத்தில் இடம் கொடுக்கவில்லை. தனக்கு எதிராக யார் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல என்பதை அவன் அறிந்திருந்தான். என்ன நடந்தாலும் தேவன் தன் பக்கம் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்திருந்தான். அவனுடைய வாழ்க்கையையும் பேர் புகழையும் மற்றும் அனைத்தையும் தேவன் கட்டி எழுப்ப அவன் தேவனை அனுமதித்தான். நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். நம்முடைய சுயபலத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தருக்கு முழுமையாக நம்மை ஒப்பு கொடுத்தல் அவசியமாகும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுகிற மக்களுக்கு சகலத்தையும் நன்மையாகவே கொடுப்பவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற மேலான திட்டங்களுக்காக கொடான கொடி நன்றி தகப்பனே. நீர் எதிர்பார்க்கிற முடிவை உம்முடைய சித்தத்தின்படி எங்கள் வாழ்வில் நிறைவேற்றும் அப்பா. எங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற போராட்டங்கள், பாடுகள், குறைவுகளை பொறுமையோடு முறுமுறுக்காமல் ஏற்றுக்கொண்டு உம் சித்தம் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் என்னுடன் ஜெபிக்கும் பிள்ளைகளின் வேதனை போராட்டங்களிலும் நீர் அவர்களுக்கு என்று வைத்திருக்கிற மேலான திட்டங்களுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி அவர்களை திடப்படுத்தி ஆறுதல் படுத்தும். எங்களை வெறுமையாக்கி தாழ்த்துகிறோம். எங்களை ஆசீர்வதியும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.